நல்ல காலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2023ஆம் வருடம் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு பல ஏமாற்றங்களை சந்தித்த சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கும். பட் இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் மிதுன ராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை கடவுளின் தூதர் என்று ஜோதிடத்தில் கூறுவார்கள். அதாவது இவர்கள் மற்றவர்களிடம் பேசக்கூடிய பேச்சாக இருக்கட்டும், கூறக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அது தெளிவாகவும் எளிதாக மற்றவர்களுக்கு புரியும்படியும் கூறுவார்கள். மிதுனம் என்பது ஒரு காற்று ராசி என்பது உங்களுக்கு தெரியும். காற்று ராசி என்பதால் மிதுன ராசிக்காரர்களின் மனது எப்பொழுதும் அலைப்பாய்ந்து கொண்டிருப்பதைப் போலவே இருக்கும். ரொம்ப இண்டிபெண்டா இருப்பாங்க, அன்கண்ட்ரோல்டா இருப்பாங்க. மற்றவங்க ஒரு அறிவுரை சொல்லி இவங்களை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினைச்சா முடியாது. மிதுனம் என்றாலே ஒரு இரட்டைத்தன்மை என்பது இருக்கும். அதாவது காற்று பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தில் அதிகமாக இருக்கும், மற்றொரு இடத்தில் குறைவாக இருக்கும். அதே போல எப்பவும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள்தான் மிதுன ராசிக்காரர்கள். ஆனால் இவர்களிடம் டபுள் மைண்ட் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதாவது ஒரு கருப்பான முகம் மற்றும் சிவப்பான முகம் என்று இவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். சிவப்பான முகம் எப்பொழுது தெரியும் என்றால் பப்ளிக்கா மற்றவர்களுடன் பழகும் பொழுது அந்த சிவப்பான முகம் தெரியும். அந்த பிளாக் ஃபேஸ் எப்ப தெரியும் அப்படின்னா இவங்களை சீண்டும் பொழுதுதான் அந்த பிளாக் ஃபேஸ் வெளியே வரும். ஆனா மற்ற நேரங்களில் இவர்கள் எப்பொழுதுமே ரொம்ப ஜென்யூனா, அமைதியா, ரொம்ப மென்மையான வாழ்க்கையைத்தான் இவங்க விரும்புவாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அனுபவிக்கணும்னு தோணும். ஆனால் இன்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்காது. ஏனென்றால் மிதுனம் ஒரு காற்று ராசி. பர்சனல் லைஃப்ல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க கோபம் கூட பாத்தீங்கன்னா திடீரென்று உச்சத்துக்கு போகும். அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல நார்மல் ஆயிடுவீங்க. சம்டைம்ஸ் இவங்க கிட்ட லேசினஸ் இருக்கும். அதே போல ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி எப்பவுமே இவங்க பிரெயின் எதையாவது யோசித்து கொண்டேதான் இருக்கும். இவங்க கிட்ட நம்ம பேசும் பொழுது ரொம்ப தெளிவா பேசணும். சில விஷயங்கள் உடனே நடக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. ஆனா அது நடக்காது. அப்புறம் நீங்களே உங்க மனசை மாத்திக்குவீங்க.
ஏன்னா காற்று என்றால் மாற்றத்தை விரும்பக்கூடியது. அதே போல புதன் எப்பொழுதும் புத்திசாலித்தனமாக செயல்படும் என்பதால் இவர்கள் எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்க மாட்டார்கள் என்பதையும் மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இவங்களோட நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் உண்மையான அன்பை வைப்பார்கள். குட் குவாலிட்டியாக இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் எதையாவது சாதிக்கணும், நம்ம இந்த ஜென்மத்துல இப்படியே இருந்துடக்கூடாது, பிறந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் இந்த உலகத்தில் எதையாவது ஒன்றை சாதித்து அதன் பிறகுதான் இவ்வுலகை விட்டு நாம் செல்ல வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தை கொண்டவர்கள்தான் மிதுன ராசிக்காரர்கள். எனக்கு தெரிஞ்சு மிதுன ராசிக்காரர்கள் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு இந்த ஒரு லட்சியம் ஒன்றே போதும் என்று நினைக்கின்றேன். இன்று இல்லாவிட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறி வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்வீர்கள். வாழ்க்கையில் தற்பொழுது சாதித்தவர்களை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், நான் ஆரம்பத்தில் படாத கஷ்டமே இல்லை, நிறைய தோல்விகளை சந்தித்துதான் இவ்வளவு பெரிய உயர்ந்த நிலைக்கு தற்பொழுது வந்து நிற்கின்றேன் என்று. அதே போலத்தான் நீங்களும் தோல்வி அடைந்து விட்டோம் என்று துவள வேண்டாம். மறுபடியும் மறுபடியும் உங்களுடைய வெற்றி பயணத்தை நோக்கி பயணம் செய்யுங்கள். அது ஒரு நாள் நிச்சயம் உங்களை வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். மிதுன ராசிக்காரங்களோட பிளஸ்ஸும் இதுதான். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஒரு தடவைக்கு 2 தடவை பண்றாங்க அப்படின்னா அதுல தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் அப்படி இல்லைங்க. அதில் தோல்வி அடைஞ்சாலும் அதுல நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத சரி பண்ணி மறுபடியும் அந்த விஷயத்தில் இறங்கி வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அதனால் இன்று இல்லாவிட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயம் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேண்டுமென்றால் நீங்கள் மிதுன ராசிக்காரர்களிடம் தாராளமாக கேட்கலாம். அனைத்து விஷயத்திலும் ஓரளவு அறிவு ஞானம் பெற்றவர்கள்தான் இவர்கள். சில நேரங்களில் அனைத்து விஷயங்களிலும் அறிவு இருக்க வேண்டும் என்ற நினைப்பில் நுனிப்புல் மேய்ந்தாற் போல மேய்ந்துவிட்டு போய்விடுவார்கள். அது ஒரு நாள் இவர்களுக்கு பிரச்சனையாக கூட முடியும். எனவே கற்கின்ற விஷயத்தை நன்றாக ஆழமாக முழுவதுமாக கற்றுக்கொள்ள பாருங்கள். இவர்கள் கற்கின்ற அறிவை வைத்து தனக்கான ஒரு விஷயத்தை உபயோகப்படுத்திக் கொள்கின்றார்களோ இல்லையோ, இவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கு அது பெரிதும் பயன்படும். ஏனென்றால் காற்று ராசிக்காரர்கள் மிகவும் அறிவாளிகள். அதனால் மற்றவர்களுக்கு ஆலோசனைகளை மிக சரியாக கூறுவார்கள். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு விஷயத்தை உள்வாங்கிக் கொள்கின்ற தன்மை என்பது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு 3 தடவைக்கு மேல் கூறினால் மட்டுமே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். பட் உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா போதும், அந்த விஷயத்தை கப்புன்னு புடிச்சுக்குவீங்க. அந்த அளவிற்கு சார்பா இருப்பீங்க. சரி வாங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம்.
கடந்த 3 ஆண்டு காலமாக அஷ்டம சனியின் ஆதிக்கத்தினால் அல்லல் பட்டு கொண்டிருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு கடைசியில் இந்த 2023 தான் விடிந்தது. ஆனால் சனிப்பெயர்ச்சி ஆன உடனே சனி பகவான் வக்ரமாகிவிட்டதால் பெரிய அளவில் நன்மைகளை சனி பகவானால் தர முடியவில்லை. இந்த நவம்பர் மாதத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றுவிட்டார். இனி வருகின்ற 2024 வருடம் உங்களுக்கு நிச்சயம் நன்மைகள் உண்டு. பொதுவாகவே மக்களிடம் இருக்கும் மனநிலை என்னவென்றால், சனி பகவான் நன்மைகளை தர வேண்டாம், கெடுதல் செய்யாமல் இருந்தால் மட்டும் போதும் என்ற மனநிலைதான் எல்லோரிடமும் இருக்கின்றது. கடந்த 3 வருடங்கள் அஷ்டம சனி பாதிப்பு, அதற்கு முன்பு 2 வருடங்கள் ராசியில் ராகுகேது இருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 வருடங்கள் சோதனைகள் தான் இருந்தது. அதே நேரம் 10% மிதுன ராசிக்காரர்கள் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் நல்ல தசாபுத்திகள் அமைந்தால் பெரிய தொல்லைகளை அனுபவிக்காமல் இருந்தீர்கள். அதே நேரம் 10% மிதுன ராசிக்காரர்கள் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் நல்ல தசாபுத்திகள் அமைந்ததால் பெரிய தொல்லைகளை அனுபவிக்காமல் இருந்தீர்கள். அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். சமுதாயத்தின் சகல தரப்பு மிதுனராசிக்காரர்களுக்கும் விடியலை தரக்கூடிய ஆண்டாக 2024 வருடம் இருக்கும். குறிப்பாக திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தற்பொழுது உள்ள அனைத்து கஷ்டங்களும் மன அழுத்தங்களும் விலகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு முதல் பிறக்கின்றது. கடந்த சில வருடங்களாக மிதுனத்தினர் பட்ட துன்பம் கொஞ்சம் நஞ்சமில்லை. அதிலும் மிதுனராசி பெண்களுக்கு கூடுதலான கவலைகள் இருந்து வந்தன. கணவன் மனைவி கருத்து வேற்றுமை, குடும்பத்தில் பிரிவு, நெருங்கிய உறவினர் இழப்பு, பண நஷ்டம், கடன் தொல்லை, ஆரோக்கிய குறைவு, வழக்கு, அசிங்கம், கேவலம், அவமானம், காதல் தோல்வி, தொழில் வேலையின்மை, குழந்தைகளால் சங்கடம், தூக்கமின்மை என சரி ரூம் போட்டு யோசித்து மிதுனத்தினருக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார். அஷ்டம சனி முடிந்த பிறகு வாழ்க்கை படிப்படியாக செட்டிலாகும் என்பது ஜோதிடப்படி உறுதியான ஒன்று. எனவே 2024 ஆண்டின் துவக்கத்தில் இருந்தே நல்ல பலன்கள் நடந்து இப்பொழுதுள்ள சிக்கல்கள் தீர்ந்து இந்த ஆண்டு முதல் மிதுனத்தினர் அதிர்ஷ்டசாலியாக வலம் வருவீர்கள் என்பது உறுதி. கஷ்டத்தில் உள்ள அனைவருக்கும் 2024 வருடம் நல்ல திருப்புமுனைகளையும் எதிர்கால நல் வாழ்க்கைக்கு தேவையான அஸ்திவாரங்களையும் அடிப்படைகளையும் அமைத்து தரும். சொந்த தொழில் தொடங்க நல்ல நேரம் இது. இருக்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு நல்ல சந்தர்ப்பம் வந்துவிட்டது. வியாபாரிகளுக்கு இது வசந்த காலம். தொழிலில் பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாம். அவர்கள் மூலம் முன்னேற்றங்கள் இருக்கும். பணியாளர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் இதுவரை உங்களுக்கு தொல்லையாக இருந்தவைகள் அனைத்தும் விலகி ஓடும். அருமையான வீடு கட்டலாம், பிளாட் வாங்க முடியும், நல்ல வீட்டிற்கு குடிபோகலாம். மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. வாகன யோகம் சிறப்பாக இருக்கின்றது. பழைய வண்டியை விற்றுவிட்டு புதியதாக நல்ல மாடல் வாங்குவீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடங்களின்றி மன நிறைவுடன் நடக்கும்.
புத்திர பாக்கியம் தாமதமானவர்களுக்கு வாரிசு உருவாகி தவழ்ந்து விளையாடப் போகின்றது. இளைஞர்களுக்கு படித்த படிப்பிற்கும் மனதிற்கும் ஏற்றபடியான இடத்தில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்கவோ வேலை பார்க்கவோ இருந்து வந்த தடைகள் விலகிவிட்டன. அரசியல்வாதிகள், அரசு, தனியார் துறை ஊழியர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட எல்லோருக்குமே இது நல்ல பலன்களை அளிக்கும் வருடமாக இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் ஆகியவை நன்றாக இருக்கும். 4 பேர் மத்தியில் அந்தஸ்துடன் நடத்தப்படுவீர்கள். எதிர்காலத்திற்கான சேமிப்பு இருக்கும். மகன் மகளுக்கு திருமணம் நடத்த முடியும். பேரன் பேத்திகள் மூலம் நல்ல சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறும். வயதானவர்களின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு இது மனதில் பதிந்து படிக்கும் வருடம். எல்லா வகையிலும் ஜாலியாக இனிமேல் இருப்பீர்கள். இளைஞர்களும் யுவதிகளும் தங்களின் வாழ்க்கை துணைவரை இந்த வருடம் பார்க்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் வரும் வருடம் இது. சிலருக்கு பாகப்பிரிவினையாக உங்கள் பெயரில் ஏதேனும் சொத்து கிடைக்கும். சகோதரர் உறவு அனுசரணையாக இருக்கும். சிலர் அறப்பணிகளில் ஈடுபடவோ கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வதற்கோ வாய்ப்புகள் இருக்கின்றது. பணவரவில் தடைகளோ பொருளாதார கஷ்டங்களோ இருக்காது. வருமானம் சீராக இருக்கும் என்பதால் எந்தவித கஷ்டங்களும் உங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒருவருக்கு கொடுக்கும் வாக்குறுதியை இனிமேல் நிறைவேற்ற முடியும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் வாங்க முடியும். வருடத்தின் ஆரம்பத்திலேயே சிலருக்கு குடும்பம் அமைந்து குடும்பஸ்தன் ஆவீர்கள். இளம் பருவத்தினருக்கு இதுவரை தாமதமாகி வந்த திருமண அமைப்புகள் கூடி வந்து ஜாம் ஜாம் என்று திருமணம் நடக்கும். காதலித்துக் கொண்டிருப்பவர்கள் பெற்றோர் சம்மதத்துடன் திருமண பந்தத்தில் நுழைவீர்கள். ஏற்கனவே முதல் வாழ்க்கை கோணலாகி போய் இரண்டாவது வாழ்க்கையை எதிர்பார்ப்பவர்களுக்கு அது நல்லபடியாக நடந்து நீடித்தும் இருக்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். பெண்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்ப தலைவிகளின் கவலைகள் தீரும். கணவரும் குழந்தைகளும் உங்களுடைய எண்ணம் போலவே நடந்து கொள்வார்கள். இதுவரை சனி எங்கே அடித்தாரோ அங்கே உங்களை அரவணைத்து வழிகாட்டும் வேலைகளை செய்வார் என்பதால் கடந்த காலங்களில் இருந்து வந்த கவலைகள் இனி பெண்களுக்கு இருக்காது. கிரக நிலைமைகள் சாதகமாக அமைவதால் இனிமேல் படிப்படியாக வாழ்க்கை அனைத்து விதங்களிலும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். இதுவரை எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடைகள் இருந்ததோ அவை அனைத்தும் இப்பொழுது நீக்கப்படும். எது கிடைக்காமல் இருந்ததோ அது இப்பொழுது கொடுக்கப்படும். எது நடக்காமல் இருந்ததோ அது இப்பொழுது நடக்கும். மிக உன்னத பலனாக சொல்லப்போனால் ஒரு 10 வயது குறைந்ததை போன்ற உடல் திறனையும் புத்துணர்ச்சியையும் இந்த புது வருடம் மிதுனராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் என்றால் அது மிகையாகாது. எனவே இந்த மேன்மை மிகு புத்தாண்டில் உங்களுடைய தயக்கங்கள் அனைத்தையும் தள்ளி வைத்துவிட்டு முயற்சியுடன் அனைத்தையும் எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். மிதுனத்திற்கு இனிமேல் சோதனைகள் எதுவும் இல்லாத புத்தாண்டு இது. சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைத்து மிதுனம் ராசி அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.